அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய 7 நாள் எப்படிப்பட்ட நாட்களாக அமைய போகிறது, குறிப்பாக இந்த 7 நாட்களில் உங்களுக்கு ஒரு சில ஆபத்தான விஷயங்கள்லாம் நடக்க போகுது, அந்த விஷயங்கள்லாம் என்ன என்பதையும் கிரகங்களுடைய அமைப்பால் என்ன மாதிரி மாற்றங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது என்பதை பற்றியும் தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே துலாம் ராசி நேயர்கள் அனைவருக்குமே ரொம்பவே பயன் தரக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ்மனதில் நீண்ட நாட்களாக நிறைவேறாத ஒரு விஷயத்தை வேண்டுதலாக உங்கள் மனதில் நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கணபதி பப்பா ஹோரியா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த நிமிடம் இந்த கணபதியை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நீங்கள் என்ன விஷயங்கள்லாம் வேண்டுதலாக நினைச்சிங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் வந்து கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் முதன்முறையாக நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்கள் ராசிக்கான கணிப்புகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அதாவது முன்கூட்டியே உங்களுக்கு பிறகு நடக்கக்கூடிய விஷயத்தை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காமல் தொடர்பு கொண்டு பயன்பெற்றுக்கோங்க. ராசி ரீதியாகவும் அவங்க நிறைய கணிப்பு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் எந்த மாதிரியான பிரச்சனையாக இருந்தாலுமே இவங்க சிறந்த முறையில் கணிப்பு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் இவங்க கிட்ட வந்து நிறைய ஆக்டர்ஸும் வந்து பலன் பார்த்துருக்காங்க. அந்தளவுக்கு ரொம்பவும் ஃபேமஸான ஜோதிடரும் கூட. ஸோ மறக்காமல் இந்த ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல பலனை உங்களுக்கு அவர் கண்டிப்பாக கொடுப்பார். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். திருக்கணித பஞ்சாங்கத்தின் படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்ப்பதால் சூரியன் கடக ராசியில் இருக்காரு, செவ்வாய் ரிஷப ராசியில் இருக்காரு, புதன் சிம்ம ராசியில் இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் 5ஆம் தேதி வக்ரகதி அடைந்து கடகத்தில் அமர்ந்திருக்காரு. ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கிறாரு, சுக்கிரன் சிம்ம ராசியில் அமர்ந்திருக்காரு. மேலும் கும்பத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்காரு. மீனத்தில் ராகு, கன்னியில கேது என கிரகங்கள் சஞ்சரிக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தில் வந்து வேறு கிரக மாற்றங்கள் எல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சந்திரன் இந்த வாரம் மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறாரு. விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம் ஆகிய ராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் நீங்கள் எந்த ஒரு விஷயம் செய்தாலுமே அதில் முழு கவனத்தோடு நிதானத்தோடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மேலும் இந்த வாரம் கிரகங்களின் சஞ்சாரம் மற்றும் கூட்டணி பார்வைகளால் இந்த துலாம் ராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய 7 நாள் எப்படிப்பட்ட நாட்களாக அமைய போகிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில் தொடர்ச்சியாக பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
தர்மங்கள் மற்றும் அதர்மங்களுக்கு ஏற்றாற் போல பலன்களை கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவானை அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய ராசிக்காரங்க தான் துலாம் ராசிக்காரர்கள். மேலும் உங்கள் ராசிக்கு வந்து 10வது இடத்துல இந்த 7 நாட்களில் சூரிய பகவான் இருக்க போறாரு. இதனால காரிய தடைகள் உண்டாகும். எந்த ஒரு விஷயம் எடுத்தாலுமே அதில் தடைகள் மட்டுமே இந்த 7 நாட்களில் உண்டாகும். மேலும் மறைமுக எதிர்ப்புகளை முறியடிக்க வேண்டிய சூழ்நிலை வரக்கூடும். சந்திர பகவானுடைய சஞ்சாரங்கள் கூட அவ்வளவு சாதகமாக உங்களுக்கு இல்லைங்க. அதனால பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. முக்கியமாக இந்த 7 நாட்களில் நீங்கள் எந்த ஒரு புது முயற்சியிலும் ஈடுபடாதீங்க. ஈடுபட்டீங்க அப்படின்னா அதில் வெறும் தடைகள் மட்டும்தான் ஏற்படும். அது எல்லாமே வேஸ்ட்டாக தான் போகும். ஸோ இந்த 7 நாள் மட்டும் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் ட்ரை பண்ணாதீங்க. அதே போல் நண்பர்களும் விரோதியாக கூட இந்த காலகட்டத்தில் மாறுவாங்க. இதெல்லாம் எதனால் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பகவான் வந்து உங்கள் ராசியில் 8வது இடத்தில் அமர்வதால தான் இப்படி ஒரு சுச்சுவேஷன் உங்கள் வாழ்க்கையில் வரப்போகுது. மேலும் தேவையில்லாத அலைச்சலால் பொருள் செலவுகள் உண்டாகும். வியாபாரம் மந்தமாக நடக்கும். மேலும் புதன் பகவான் இந்த 7 நாட்களில் உங்கள் ராசியில் 11 மற்றும் 10ஆம் இடத்தில் அமர்வதால் உறவினர்களின் ஆதரவு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்காது. உறவை பேணுவதில் கவனம் செலுத்த வேண்டும். மேலும் ஏமாற்றங்களும் பொருள் இழப்புகளும் ஏற்படக்கூடும். அதனால பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் குரு பகவான் உங்கள் ராசியில் இந்த 7 நாட்களில் வந்து 7வது இடத்துல அமர்வதால் மனக்கவலைக்கு மருந்து தேடுவீங்க. தொழில் காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்வீங்க. மேலும் சுக்கிர பகவான் உங்கள் ராசியில் இந்த 7 நாட்களில் 11வது வீட்டில் அமர்வதால் வெளிவட்டார செல்வாக்கு அதிக அளவில் இருக்கும். வெளிநாட்டில் இருந்து நல்ல செய்தி கிடைக்கும். மேலும் சனி பகவான் உங்கள் ராசியில் இந்த 7 நாட்களில் வந்து 5வது இடத்துல அமர போகிறாரு. இதனால் ஆன்லைன் சூதாட்டங்களில் ஈடுபடாதீங்க. அப்படி ஈடுபட்டீங்க அப்படின்னா பண இழப்பு வந்து உங்களுக்கு அதிக அளவில் ஏற்படும். பண விஷயத்துலையும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. மேலும் மகிழ்ச்சியும் வருத்தமும் கலந்த நிகழ்ச்சிகளை நீங்கள் கலந்துக்குவீங்க. மேலும் ராகு பகவான் உங்கள் ராசியில் இந்த 7 நாட்களில் 6வது இடத்தில் அமர்வதால் பிள்ளைகள் பற்றிய கவலைகள் அதிகரிக்கும். மேலதிகாரிகளை அனுசரித்து செல்ல வேண்டும். மேலும் கேது பகவான் உங்கள் ராசியில் 12ஆம் இடத்துல இந்த 7 நாட்கள் அமர்வதால் சிறு விபத்துகள் ஏற்படக்கூடும். அதனால் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. வாகனங்களை உபயோகிக்கும் போது மறக்காமல் ஹெல்மெட் அணிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வாகனத்தில் செல்லும் போதும் ப்ராப்பராக எல்லா பேப்பருமே உங்கள் பேக், உங்கள் வண்டி கவரில் வந்து வச்சுக்கோங்க. சின்ன சின்ன விபத்து வந்து நடக்க இருக்குது. அதனால் நீங்கள் ரொம்பவே கவனமாக இந்த 7 நாட்களில் இருக்கணும். மேலும் குடும்பத்தில் அப்பப்போ வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து வந்துட்டு போயிட்டு தான் இருக்கும். ஆனால் பெருசாக எதுவுமே நடக்காது. அதனால் பயந்துக்காதீங்க. முக்கியமாக பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல் கிரகநிலையை பொறுத்தவரையில் பஞ்சமஸ்தானத்தில் சனி, ரணருண ரோகஸ்தானத்தில் ராகு, அஸ்தமஸ்தானத்தில் குரு செவ்வாய், தொழில்ஸ்தானத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், அயனசயன போகஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் உங்கள் ராசியில் அமைஞ்சிருக்கு. மேலும் கிரக மாற்றங்களானது 1/8/2024 அன்று சுக்கிர பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்திற்கு மாறியிருக்காரு. இதனால் உங்களுக்கு இந்த 7 நாள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மனதில் மகிழ்ச்சி சம்பவங்கள் உண்டாகும். மனதில் நிம்மதியும் மனதிடமும் உண்டாகும்.
தெளிவான சிந்தனையோடு எதுலையுமே நீங்கள் இந்த காலகட்டத்தில் ஈடுபடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் அறிமுகம், அதாவது புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கப்பெற்று அவர்களால் நிறைய விதமான நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதில் எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. உற்சாகமாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் காணப்படுவீங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். மேலும் போட்டி குறையும். பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் வேகம் காட்டுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருப்பவங்களால் தெளிவாக சிந்தித்து எதையும் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். ராசிநாதன் சுக்கிரன் சஞ்சரிப்பதால் புதிய பதவிகள் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் காணப்படும். கணவன் மனைவிக்கிடையில இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே விலகப் போகுது. மேலும் பிள்ளைகள் பற்றிய கவலைகள் நீங்கும். உறவினர் மூலமாக எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு தக்க சமயத்தில் கிடைக்க பெற்று ரொம்பவே சந்தோஷமாக காணப்படுவீங்க. அதே போல் பெண்களாக இருக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த 7 நாட்களில் முயற்சிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்க போகுது. காரியங்களை செய்து முடிப்பதில் நீங்கள் அதிக அளவில் திறமையை வெளிப்படுத்தி பணவரத்தை ஏற்படுத்திக்குவீங்க. மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த 7 நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நினைத்ததை விட கூடுதல் பாடங்களை படிக்க வேண்டிய நிலைகள் உண்டாகும். மனம் தளராது செயல்பட்டு வெற்றி பெறுவீங்க. மேலும் இந்த துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 7 நாள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, தொழில் மற்றும் வியாபாரம் நன்றாக நடக்கும். வாக்குவன்மையால் லாபம் அதிகரிக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். அரசாங்க தொடர்பான காரியங்கள் சாதகமான பலன்களையே கொடுக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பதவி, கூடுதல் பொறுப்புகளும் கிடைக்கப்பெற்று ரொம்பவே சந்தோஷகரமாக காணப்படுவார்கள். மேலும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 7 நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலுவலக பணிகளை வெற்றிகரமாக செய்து முடிக்கும் சாமர்த்தியம் அதிக அளவில் உங்களுக்கு வெளிப்படுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த குடும்ப தொடர்பான பிரச்சனைகள் சாதகமாக இந்த காலகட்டத்தில் முடிய வாய்ப்பு இருக்குது. மேலும் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சி பிறக்கும். மேலும் உங்களுடைய குழந்தைகளால் மன மகிழ்ச்சி உங்களுக்கு நிறைய விதமான மாற்றத்தை கொடுக்கும். மேலும் விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 7 நாள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகள் கல்விக்காக நீங்கள் பாடுபட வேண்டிய சூழ்நிலை வரக்கூடும். பயணங்களால் செலவு ஏற்படும். துணிச்சலோடு எதிலுமே ஈடுபட்டு காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி பெற்று ரொம்பவே மனமகிழ்ச்சியோடு நீங்கள் காணப்படுவீங்க. மேலும் மாணவர்களாக இருக்கக்கூடிய விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 7 நாட்கள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். விளையாட்டில் கவனத்தை அதிக அளவில் நீங்கள் இந்த காலகட்டத்தில் செலுத்துவீங்க. மேலும் நீங்கள் என்ன விஷயங்களை பரிகாரமாக இந்த காலகட்டத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாரியம்மனை வணங்கி வர எதிர்ப்புகள் அனைத்துமே விலகும். காரிய வெற்றி உண்டாகும். மன மகிழ்ச்சிகள் கூடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஸோ நீங்களும் துலாம் ராசி நேயர்களாக இருந்தால் மறக்காமல் இந்த ஒரு விஷயத்தை பரிகாரமாக செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மாரியம்மன் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், அதாவது கெட்ட விஷயமாக இருந்தாலுமே அந்த விஷயத்த உங்களுக்கு நல்ல விஷயமா மாற்றி கொடுப்பாங்க. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்கள்.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம் துலாம் ராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய 7 நாள் எப்படிப்பட்ட சிறப்பான நாட்களாக அமைய போகுது, குறிப்பாக இந்த 7 நாட்களில் ஒரு சில ஆபத்தான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க போகுது, அந்த விஷயங்கள்லாம் என்ன என்பதையும் என்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் பரிகாரமாக செய்யணும் என்பதை பற்றியும் தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய விதத்தில் தான் அமைய பெற்றிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசிக்காரங்க யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் இருந்தாங்களோ அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கணபதி பப்பா ஹோரியா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நன்றி.